இந்த நாவலுக்கு கொடைமடம் என்று பெயரை பரிந்துரைத்த ஒருவர். முதல்ல நாங்கள் வேறு வேறு தலைப்பெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருந்தோம், இதை வைக்கலாமா அதை வைக்கலாமான்னு. அப்போ இந்த தலைப்பை வைக்கணும் அப்படின்னு பண்டை இலக்கியத்திலிருந்து எடுத்து கொடுத்தவர். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கிற கவிஞர்களில் வந்து ஒரு சங்க இலக்கியத்தில் பரிச்சயமும் தேர்ச்சியும்னா நிறைய நவீன கவிஞர்களுக்கு கிடையாது. அது இசைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அவருடைய கவிதைகளிலும் அது வெளிப்பட்டதை பார்க்கலாம். சாம்ராஜுடைய உற்ற நண்பர். இந்த நாவலை ரொம்ப முன்னாடியே படிச்சிட்டவர், என்ன மாதிரி லேட்டாக படிக்கலை. அவருடைய இந்த நூல் பற்றின மதிப்புரைன்றது வந்து நான் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்குறேன் உங்களை போலவே. வாங்க இசை.
நான் அந்த சீனை சொல்லான்ட்டு இருந்தேன், அதுக்குள் கவின்னு சொல்லிட்டாங்க. இந்த நாவலுக்கு பேர் மாற்றினதுக்கான முக்கியமான சீனே அந்த சீன் தான். தோழர்கள் போய் நிறையா பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க கவின்னு சொன்ன அந்த கதை. கடைசியில் நன்றி உரை சொல்லும்போது உணவு உறவினங்களுக்கு உங்களைத்தான் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காசு கையில் இருக்காது, காசு கையில் இருக்காது, எல்லா காசும் தீர்ந்து போயிடும். அந்த வழியாக அந்த அந்த பிரச்சார கூட்டத்தை கேட்ட 4 பெண்கள் வந்து சர்ச்சுக்கு நடந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ வழக்கமாக அவங்க பேச்சு கொடுப்பாங்கள்ல, பேச்சு கொடுக்கும்போது எங்கே போகிறீங்க என்ன நல்லா கேட்பாங்க. கேட்டுட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அங்கே ஒரு அமைதி நிலவும். என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதான் நாங்களே சொன்னமே அப்படின்னு கேட்டு, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டு, உணவு உறைவிடங்களுக்கு உங்களை நம்பி இருக்கிறோம்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டு. இப்போ சோறு போடுன்னு சொன்னாத்தாயே எனக்கு புரியும் அப்படி. அந்த கன்னியாகுமரி ஸ்லாங்க சோறு போடுன்னு சொன்னால் எனக்கு புரியாது, இப்படி சொன்னால் எனக்கு என்ன புரியும்னு சொல்லிட்டு அந்த 4 பெண்களில் 2 பெண்கள் வந்து திரும்பி வீட்டுக்கு ஓடுவாங்க. அவங்க கையில் ஒரு பைபிள் இருக்கும், அந்த பைபிள் கீழே விழுந்துடும். வீட்டை நோக்கி ரொம்ப வேகமாக ஓடுவாங்க. அந்த சில பயங்கரமாக கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அப்போ அந்த மூடி வச்சுட்டு சாமுக்கு மெசேஜ் பண்ணேன். சாம், இந்த நாவலுக்கு முதல் அது கொஞ்சம் எதிர்மறையான டைட்டில் மாதிரி இருந்தது. சாம், இந்த நாவலுக்கு இந்த டைட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த கதையை நான் சொல்லான்ட்டு இருந்தேன். அது இங்கே சொல்லி கொடைமடம் அப்படிங்கிறது பேகனை பற்றி பரணர் பாடிய ஒரு பாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வரி. அதில் கொடையும் மடமும் சேர்ந்து இருக்கிறது. அது தோழர்களுக்கு ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த டைட்டிலை சொன்னோம். அப்புறம் பொதுவாக இலக்கியவாதிகள் சந்திக்கும் போது நீ என்ன படிக்கிற, என்ன எழுதுகிற அப்படின்னு கேட்டுக்கிறது ஒரு வழமை. நம்ம ஒன்றுமே பண்ணலின்னு வச்சுங்களேன், புதுசாக அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. நான் ஒரு நாவல் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை ஒரு வருஷம் பெருசாக தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவர் நாவல் எழுதிட்டுருக்காரு ஒன்றும் சொல்ல மாட்டார். இப்போ ரொம்ப ரொம்ப முறுக்குனான்னா ஒரு வருஷம் கழித்து கேட்டான்னா அப்போ ஒன்றும் பண்ணலைன்னா நான் கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன். பெரிய அப்படி ஒரு லார்ஜ் ஸ்கேலில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஒரு 3 வருஷத்துக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். என்ன நீ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அது ரொம்ப நாளாக நம்ம எதுவுமே பண்ணலைன்னா அப்போ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்களா. இல்லை, கதை வந்து ஒரு 4ஆம் நூற்றாண்டில் நிகழ்றதுனால நிறைய தரவுகளை திரட்ட வேண்டியிருக்கு, அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. 4ஆம் நூற்றாண்டு கொஞ்சம் தரவுகள் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 5 வருஷத்துக்கு உங்களை ஒரு நாய் ஒன்றும் கேட்காது. இதுதான் வந்து பொதுவாக நாவல் எழுதுவர்களுடைய சரிதை. சாம் நாவல் எழுதுவதும் கூட அப்படிப்பட்ட ஒரு மோசடி வேலை அப்படிதான் நானும் சரவும் ரொம்ப ஆழமாக நம்பிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி அல்ல அப்படின்னு சாம் தன்னுடைய நாவலை எழுதி முடித்து விட்டார். சாம் விரும்பும்படியாக நிறைய நிறைவாக எழுதி முடித்திருக்கிறார். சாமுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி தான் சொல்லுவாங்க. ஏன்னா சீக்கிரம் அவர் எழுதி முடிச்சிட்டாருல, அதனால். ஏன்னா திடீர்னு வந்து இதில் இருக்க கோவாவில் இருக்க அப்படிம்பாரு, இதை திருவனந்தபுரத்தில் இருக்கம்பாரு. வாழ்க்கையை அனுபவிக்கிறான். நாம தான் நாவல் எழுதலின்னு உறுதியை நம்பிட்டோமே அவர். அதனால் எங்கெங்கேயோ போய் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் நாவல் எழுதுறேன்னு சொல்லிட்டு. அதனால் சீக்கிரம் நாவலை முடிச்சிட்டாரு. அதனால் நன்றி தான் அதுக்கு, நன்றியும் வாழ்த்தும் அப்படி சொல்லலாம். இந்த நாவல் தன் வாழ்வையே கொடையாக வழங்கி மடிந்த, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தீவிர இடதுசாரி தோழர்களுடைய முந்தைய தலைமுறை கதை என்று சொல்லலாம். தன்னுடைய தன்னலமற்ற தியாகத்திலிருந்து, அந்த தியாகத்திலிருந்து மட்டுமே எழுந்து வரக்கூடிய மடமையிலிருந்தும் கொடையும் மடமும் சேர்ந்து இந்த நாவலில் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு பேகன் கதை தெரியும். மயிலுக்கு போர்வை கொடுத்த இந்த பேகன், அது நிச்சயமாக ஒரு முட்டாளுடைய கதை தான் அது. ஆனால் எல்லா முட்டாள்களாலையும் பேகன் ஆகிவிட முடியாது. பேகனால் மட்டும்தான் நடுங்குகிற மயிலை காண முடியும். நீங்கள் பேகனால் ஆனால் மட்டும்தான் அந்த நடுங்குகிற மயில் உங்கள் கண்ணுக்கே தெரியும். வெற்று முட்டாள்களுடைய கண்ணுக்கு அது தெரியாது. அதனால் இந்த நாவல் ஒரு விதத்தில் பேகன்களின் கதை அப்படி சொல்லலாம். நாவலில் ரெண்டு பிரிவாக பிரிக்கும். ஒன்று வந்து மூலக்கதை, இன்னொன்று வந்து உபகதை அப்படி பிரித்தா, இந்த மூலக்கதை ஒரு காதல் கதை, இரண்டு இடதுசாரி அபிமானி ஒரு அப்படி இடதுசாரி தோழர்களுடைய காதல் கதை அப்படி சொல்லலாம். இன்னொன்று உபகதை. எனக்கு என்னுடைய தனிப்பட்ட ரசனையில் மூலக்கதையை விட உபகதை மிகவும் ஓப்பாக இருந்தது எனக்கு. அதை இந்த மூலக்கதை சார்ந்து எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
முகுந்தனுடைய தரப்பு விரிவாக முன்வைக்கப்பட்டது போல் ஜென்னிக்கு சரியாக நியாயம் வழங்கப்படவில்லை அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த வருத்தத்தை இந்த அவையில் பதிவு செய்கிறேன். அவங்க தொடர்ந்து ஒரு முகுந்தனும் ஜென்னியும் சந்திக்கிற முதல் சந்திப்பிலிருந்து ஜென்னி ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஒரு கேலிக்கு உள்ளாக்கப்பட்டுகிட்டே இருக்கிற கடைசி வரைக்கும் அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. எனக்கு அந்த அந்த சித்தரிப்பு அவ்வளோ ஓப்பாக இல்லை. அது வருத்தம் எனக்கு இருந்தது. அந்த வருத்தத்தை போக்கும் விதமாக ஜென்னி பேகனாகவே மாறுற ஒரு காட்சி இருக்கும். ஒரு காட்சி மிக மிக பிரமாதமான காட்சி. ஜென்னி பேகனாக மாறுற அந்த காட்சி, இந்த ஒரு காட்சியின் மூலம் வந்து சாம்ராஜ் மிகப்பெரிய விபத்திலிருந்து பிரமாதமாக தப்பித்திருக்கிறார் என்று என் தனிப்பட்ட ரசனையிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் அந்த எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த நாவலுடைய மதுரை சார்ந்த பின்புலம் அது மிகவும் வந்து விரிவாக துல்லியமாக பேசப்பட்டிருக்குது. எனக்கு பொதுவாக வந்து சித்தரிப்பு அலர்ஜி உண்டு. ரெண்டு பக்கம் சித்தரிச்சானா எதுக்கடா இவ்வளோ பேசிகிட்டு இருக்க, என்ன மேட்ருக்கு வா மேட்ருக்கு வாங்குற மாதிரி சொல்லு. நமக்கு சித்தரிப்பு அலர்ஜி எனக்கு உண்டு. ஆனால் என்னைய வந்து பெருசாக அந்த சித்தரிப்புகள் இம்சிக்கவில்லை. அது கொஞ்சம் தேவையானது தான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அவசியமற்ற சித்தரிப்புகள் அப்படின்னு எனக்கு ஒன்றும் தோணலை. அப்புறம் நாவலில் போகிற போக்கில் எழுதப்பட்டிருக்கிற சில வரிகள், அந்த வரிகள் நிஜமாகவே அந்த பக்கத்தையே பிரகாசமாக்கி விடுகின்றன. அதில் ஒன்றை சொன்னால் நீங்களும் பிரகாசமாகி விடுவீர்கள் என்பதற்காக ஒரே ஒரு பத்தியை மட்டும் படிக்கிறேன். நாயகனுக்கும் நாயகிக்கும் வந்து பிரேக்கப் ஆயிடுது. பொதுவாக இது மாதிரி ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாகும்போது ஊர் விட்டு ஓடி எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இருப்பான்னு நினைப்பேன், தனியாக போய் இருப்போம்னு நினைப்பாங்களே. அது மாதிரி சாம்ராஜ் இல்லை, சாம்ராஜ் அப்படி தான் பண்ணுவார். அந்த அந்த நாயகன் வந்து கேரளா போயிடுறாரு. ஆமாம், இது வந்து கேரளாவை எழுதணுங்கிறதுக்காகவே வலுக்கட்டாயமே செய்யப்பட்டதான்னு நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா நீங்கள் எழுத்தாளர் தான் அப்படி கேட்டுக்கணும். கேரளாவுக்கு போயிடுறாரு. நாயகனுக்கும் நாயகிக்கும் சிக்கலாக இது கிட்டத்தட்ட உறவு முறிஞ்சிருது. அங்கே கேரளாவை பார்க்குறாரு. கேரளாவோட அழகில் மயங்கி நின்று அவர் ஒரு பத்தி எழுதியிருக்காரு. இந்த ஊரிலேயே இருந்து விடலாம் என்று தோன்றியது. சின்னதாக ஏதாவது வேலை பார்த்து கொண்டு, காலையில் கப்பையும் மீனும் சாப்பிட்டு கொண்டு, மதியம் பெரிய அரிசியும் மீனுமாய், இரண்டாம் காட்சி லாலேட்டன் சினிமாக்களுமாய், சனி ஞாயிறுகளில் கோவளம் போய் ஒரு மலையாள பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு மொழிபெயர்ப்பு கவிதை போல் வாழ்ந்து விடலாம் என்று தோன்றியது அப்படின்னு ஒரு வரி எழுதியிருக்கார். பிரமாதமான வரி அது. கவிதை போல் வாழ்ந்து விடலாம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சாதாரணமான வரி. மொழிபெயர்ப்பு கவிதை போல் வாழ்ந்து விடலாம் அப்படின்னு எழுதுறது இருக்குல்ல. பொதுவாகவே கவிதை வசீகரமும் பூடகமும் மிக்கது. மொழிபெயர்ப்பு கவிதை மேலதிகமாக வந்து வசீகரமும் பூடகமும் மிக்கது. அந்த வரி இதுபோல் நிறையா வரிகள் வந்து நாவல் முழுக்க இருக்குது. அந்த வரிகளுக்காக சாமுக்கு வந்து நன்றி சொல்ல தான் வேணும்.
இந்த அவையில் தோழர் தியாகு இருக்கிற இந்த அவையில் இந்த நாவல் படித்து முடித்த இந்த மனோநிலையில் சத்தமாக நானும் கொஞ்ச நாள் கட்சியில் இருந்த அப்படிங்கிற அந்த ஆசை, பழைய ஆசையில் இன்கிலாப் ஜிந்தாபாத் என்று சத்தமாக ஒரு முறை கத்த வேண்டும் என்று நிஜமாகவே தோன்றுகிறது. ஆனால் வந்தே பாரத்தில் வந்து சேரன் எக்ஸ்பிரஸில் முதல் வகுப்பில் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற நான் அப்படி கத்துவது ஒரு வித ஊழலோ என்கிற சந்தேகம் என்னை கூசச் செய்கிறது. ஆனாலும் எமது தோழர்களை, அவர்களது பாதங்களை நான் நெஞ்சார பணிகிறேன். அது அவர்களுக்கு உவக்கவே உவக்காது என்று உறுதியாக தெரிந்தாலும் நான் அவர்களது பாதங்களை நெஞ்சார பணிகிறேன். Love you Sam.